திருக்குறளின் மகத்துவம். தமிழர்களின் பெருமை, தமிழின் பெருமை திருக்குறள். திருக்குறள் என்பது மனித வாழ்வின் முழுமையான வழிகாட்டி. திருவள்ளுவர் எழுதிய இந்த நூல் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களை கொண்ட மிகச்சிறந்த வாழ்வியல் புத்தகம். இது அறம், பொருள் மற்றும் இன்பம் ஆகிய முக்கியமான மூன்று வாழ்வியல் கோட்பாடுகளை நமக்கு போதிக்கின்றது. அறம் ஒழுக்கம் மற்றும் நெறிகளை போதிக்கின்றது. பொருள் செல்வம், வாழ்க்கை, நிர்வாகத்தை குறிக்கின்றது. இன்பம் குடும்ப வாழ்வின் மகத்துவத்தை விளக்குகின்றது. திருக்குறள் ஒரு மத நூல் அல்ல. இது எல்லா மதத்தினருக்கும் எல்லா காலத்திற்கும் பொருந்தும். இதில் கூறிய ஒழுக்க நெறிகள் தொழில், அரசியல், குடும்பம், நட்பு, கல்வி போன்ற வாழ்வின் அனைத்து அம்சங்களுக்கும் பயன்படுகின்றது. உலகம் முழுவதும் திருக்குறள் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. சர்வதேச அளவில் உலக மகாநூல் என்று போற்றப்படும் திருக்குறள் நம் வாழ்வில் ஒளியாய் வழிகாட்டுகின்றது. திருக்குறளை ஒரு நூலாக மட்டும் பார்க்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையின் வழிகாட்டியாக மாற்றுங்கள். ஏனெனில் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. குறள் எண் முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இது தமிழர்களின் பெருமை, உலகத்தின் ஒளி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் please like, share and subscribe the channel.